இதைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூரில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பவர்களை இன்று நேரில் வந்து சந்தித்து அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறது என்று அறிவித்தார். தற்போது எஃப்ஐஆரில் கூட்டத்திற்கு தாமதமாக Vijay வந்த காரணத்தினால்தான் கூட்டம் அதிகரித்தது. Vijay கூட்டம் கூட வேண்டும் என்றே திட்டமிட்டு தாமதமாக வந்ததாக எஃப்ஐஆரில் கூறப்பட்டு இருக்கிறது. மேலும் மிதிப்பட்டு பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். தவெக ஆனந்த் நிர்மல்குமாரிடம் பலமுறை கூறப்பட்டது. தொண்டர்கள் மரங்கள் கொட்டகைகளில் ஏறினர். மரக்கிளைகள் முறிந்தன. நீண்ட நேரம் மக்கள் தண்ணீர் இல்லாமல் போதிய காற்றோட்ட வசதி இல்லாமல் இருந்தனர். திட்டமிட்ட Vijay நான்கு மணி நேரம் தாமதமாக வந்தார் என்று எஃப்ஐஆரில் கூறப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நானும் எனது ஒவ்வொரு வீடியோவிலும் கூறி வந்தேன். ஏன் Vijay தாமதமாக ஒவ்வொரு முறையும் கூட்டத்திற்கு வருகிறார்? யார் அவருக்கு இந்த ஆலோசனையை கூறினார்கள் என்பது தெரிய வேண்டும். ஆதவ் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்து கொண்டு இருந்தனர்? இவர்கள் Vijayயிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று துடிக்கும் இவர்கள் ஏன் அவருக்கு பக்கபலமாக இருக்கவில்லை? நாமக்கல் கூட்டத்திலேயே இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்தார்கள் என்று கூறப்பட்டது. அப்படியிருந்தும் ஏன் தவெக கட்சியினர் மெத்தனமாக இருந்தார்கள்? தமிழக அரசியலை பற்றி நன்கு அறிந்தவர் Vijay. அரசியல் ஞானிகள், அரசியல் சாணக்கியர்கள், பிரம்மாக்கள் வாழ்ந்த இடம். அந்த வல்லமை இருந்தால்தான் அரசியலில் நிற்க முடியும். கன்சோல் ரூம் பகுதியில் தான் Vijay தனது பஸ்ஸின் ஸ்பீக்கரை கனெக்ட் செய்திருக்க வேண்டும்.